இன்னைக்கு யூடியூப்லேருந்து என்ன பழைய படத்தை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன்னா, டூ தௌசண்ட் ஃபோரில் ரிலீஸ் ஆன Pudhukottaiyilirundhu Saravanan. ஆமாங்க, நம்ம தனுஷ் படம். நம்ம தனுஷை வந்து ப்ரூஸ்லி மாதிரி காமிச்சிருப்பாங்க. இங்கே இருந்தால் நிறைய ரசிகர் வந்து தனுஷை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பாப்புல, ஒரு ப்ரூஸ்லி ஸ்டைலில் இருந்திருப்பார் அந்த ஃபைட் பண்ணுறதெல்லாம். அதுக்கப்புறம் அபர்ணா, ஐயோ அபர்ணா இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க, போய் பாருங்களேன். அந்த பாட்டு ஒன்று போட்டிருப்பாங்க அவங்களுக்காகவே, ரொம்ப அழகாக இருக்கும். மலர்களே மலர்களே சாங்கு, பல பேரோட கனவு கண்ணி அந்த டைமில். ஐயோ வேற பக்கம் போதே. ஸோ அப்புறம் நம்ம என்னோட தலைவன் யுவன் சங்கர் ராஜா தான் இதுக்கு மியூசிக்கு, வேற லெவலில் மியூசிக் போட்டிருப்பாரு. ஸோ அதில் ஒரு பாட்டு ஒன்று வரும், நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்குது தமிழ்நாடே ஒரு கலக்கு கலக்குறது பார்ட்டினாலே அந்த சாங் தான் போடுவோம் அந்த டைம்லலாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து அதை எழுதி இயக்கியிருக்காரு. கருணாஸோட காமெடிலாம் இருக்குது. என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் இருந்து ஒரு பையன் சிங்கப்பூர் போய் சம்பாரிச்சு செட்டில் ஆகி இங்கே வந்து கல்யாணம் பண்ணுறான்டா அப்படின்னு சபதம் போட்டு கிளம்பி போகிற படம். ஸோ அவனோட வீட்டு கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறதுக்காக சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ இந்தியா நம்ம இந்தியாவில இருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு போவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப பையனோட கதை. அங்கே வந்து இப்போ சிங்கப்பூர்ல வந்து சைனீஸோட தொல்லைகள் இருக்கும். அந்த டைம் நிறைய சொல்லுவாங்க, சைனீஸ் இப்பயும் கூட இருக்குது. சைனீஸ் பசங்க வந்து இந்தியனை பார்த்தாக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஹீரோ தனுஷை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா. தனுஷ் ஒரே அடி போட்டு தள்ளிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டெல்லாம் எரிச்சிருவான் அந்த பையன். அங்கேருந்து இந்தியாவுக்கு எப்படி தப்பிச்சு வரணும்னு பார்த்துட்டு இருப்பார் தனுஷ். அதே கட்டத்தில் வந்து நம்ம நம்மளுடைய ஹீரோயினி அபர்ணா, ஐயோ அபர்ணா, ஐயோ வேற பக்கம் போதே. நம்ம அபர்ணா வந்து அங்கிள் ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பார். ஸோ அபர்ணா வந்து காப்பாற்றணும்னு சொல்லி இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கணும். இந்தியா வந்து பாஸ்போர்ட் எடுத்து ஃப்ளைட்டில் வர முடியாது, ரோடு வழியாக தான் வரணும். ஸோ அப்போ அந்த பொறுப்பை வந்து தனுஷ் கிட்ட ஒப்படைக்கிறாரு. தனுஷ் வந்து இந்தியாவுக்கு அபர்ணாவை கூப்பிட்டு வரும்போது என்னென்ன லவாங்கி நடந்தது, ஸோ எப்படிலாம் வந்தாங்க, ரொம்ப அழகாக ஸ்டோரியை பில்டப் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பேங்காக்கில் டக்கில் அடிக்கிற சீன் ஒன்று இருக்கும். என் தலைவி அபர்ணா, ஐயோ அபர்ணா. ஸோ அபர்ணா ட டக்கில் அடிக்கிற சீன்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ தனுஷ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் பார்க்கக்கூடிய ஒரு படம், யூடியூப்பில் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், லிங்க்கும் கொஞ்சம் இதில் கொடுக்க பார்க்குறேன். ஸோ போய் பாருங்கள் guys. Bye, love you so much.